டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா நக்கா.
வணக்கம், இது மேட்ரிமனி டாட் காம். பேச்சுலரா வாங்க, ஃபேமிலியா போங்க. எங்களுக்கு வேற எங்கேயும் கிளை இல்லை. ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஊருக்கு ஒன்று ஆரம்பிப்போம். பேச்சுலரா வாங்க.
சார்
ஃபர்ஸ்ட் கஸ்டமர் என்ட்ரி. இனிமே எல்லாம் வெற்றி தான். வாமா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. உங்க பேர் என்னம்மா?
அபிநய சுந்தரி.
உங்க குலம் என்ன, கோத்திரம் என்ன, ராசி என்ன, நட்சத்திரம் என்ன?
சார் இதெல்லாம் எதுக்கு சார் கேக்குறீங்க?
உனக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்ல,
ஐயோ எனக்கு கல்யாணம் ரெண்டு பசங்க இருக்காங்க.
உங்க பசங்களுக்கு வரன் பார்க்கணுமா? பேஷா பார்த்துடலாம்.
இப்போதான் பசங்க எல்கேஜி யூகேஜி படிக்கிறாங்க.
என்னது எல்கேஜி யூகேஜி படிக்கிறாளா? அப்ப எதுக்குமா இங்க வந்த?
நீங்க தானே சார் வேலைக்கு என்ன அப்பாயின்மெண்ட் பண்ணீங்க?
ஓ, அந்த பொண்ணா? இது என்னமோ தெரியலம்மா, இந்த கெட்ட போட்டதுல இருந்து யாரை பார்த்தாலும் வரன் பார்க்கணும் போல தோணுது. சாரிம்மா, மறந்துட்டேன். ஆமா, எவ்வளவு பேர் வெளியே வெயிட் பண்றாங்க?
சார் நீங்க டிவில பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துருக்கீங்கல்ல, அதை பார்த்துட்டு முந்நூறு நானூறு பேர்.
என்னது முந்நூறு நானூறு பேர் வெயிட் பண்றாங்களா?
இல்ல சார், மூணே பேர் தான் வந்திருக்காங்க சார். இருக்க சொல்வா போக சொல்லட்டுமா?
ஒவ்வொருத்தரையும் அனுப்புங்க.
சரிங்க சார்.
இதை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே.
சார் வணக்கம் சார்.
வந்துட்டியா? என்ன குழப்பம் பண்ண போறான்னு தெரியல. வாயா. இது மேட்ரிமனி டாட் காம். பேச்சுலரா வாங்க, ஃபேமிலியா போங்க.
Super idea sir.
கல்யாணத்தை பத்தி என்ன முடிவு பண்ணிருக்க?
எல்லாமே முடிஞ்சு போச்சு சார். டெய்லி குடி சார். வீட்டுக்கு போனா சண்டை. பொண்டாட்டி கோச்சிட்டா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. திரும்ப போய் கூப்பிட்டா டைவர்ஸ் கேக்குறா.
யாரா?
நீங்க கல்யாணத்தை பத்தி தானே கேட்டீங்க, அதான் நான் கல்யாண சுந்தரத்தை பத்தி சொன்னேன்.
ஆமா. ஓ, உன் கூட ஒரே தொல்லையா போச்சுடா. நான் உன் கல்யாணத்தை பத்தி கேட்டேன்டா.
எனக்கு தான் இன்னும் கல்யாணமே ஆகலையே சார்.
அதுக்கு தான்டா மேட்ரிமனி டாட் காம். பேச்சுலரா வாங்க, ஃபேமிலியா போங்க.
அடேங்கப்பா, மேட்டர் சூப்பரா வச்சிருக்கிறீங்க. இதுல எப்படி லம்பா சம்பாதிப்பீங்க சொல்லுங்க சார்.
ஆரம்பிச்சிட்டான். சொல்றேன்டா. வரன் பார்க்கல ஆரம்பிச்சு வரதட்சணை வரலும் எல்லாம் பேசி முடிச்சு லம்பா ஒரு அமௌண்ட்டை கமிஷனா கொடுங்கன்னு கான்டாக்ட் போட்டுருவேன்.
அவங்க கமிஷனை கொடுக்கலன்னா
கல்யாணத்தை நிறுத்திடுவேன்.
கமிஷனர் கிட்ட புகார் கொடுத்துட்டா எப்படியோ ரெண்டாவது தான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டு வந்தா நீ இருக்கல்ல,
அதான் சார் உங்களுக்கு பாதுகாப்பு.
அது பாதுகாப்பாட்டா ஆப்புடா.
சரி நான் வரேன் சார்.
இருடா.
நீங்க தான் என்ன ஆப்புன்னீங்களே,
டேய், வெளியே போனா பெரிய ஆப்புடா.
எப்படி?
வரந்தேடி வரவங்கள வராதன்ட்டு அனுப்பி வச்சுட்டு என் வருமானத்துக்கு ஆப்பு வைப்பேன்.
இப்ப நான் இருக்கட்டுமா போகட்டுமா?
ஐயோ, நீ டீல விழுந்த ஈ மாதிரிடா.
ஆ
ஈயும் தூக்கி போட முடியாது, டீயும் குடிக்க முடியாது.
ஆ. ஐயோ சார், எத்தனை வாட்டி ஈ எடுத்து போட்டு டீயை கொடுத்துருக்குறேன், நீங்களும் மடக்கு மடக்குன்னு குடிச்சிருக்கிறீங்களே.
ஆமா, நீ தான் குடிச்சிருப்ப.
நான் குடிக்க மாட்டேன் சார், எனக்கு பிடிக்காம தானே உங்களுக்குள்ள கொடுத்தேன்.
சார் சார்
ஏய், ஃபர்ஸ்ட் கஸ்டமர்ரா, யாரோ வர்றாங்க.
சார் நான் போய் டீ வாங்கிட்டு வந்துருவா.
ஏய், எங்கேயும் போகாதடா, நீ இங்கே இருடா.
சார்.
திறந்தா இருக்கு, வாங்க.
என்ன சார் நாயை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறீங்க?
டேய், ஃபர்ஸ்ட் கஸ்டமர்டா, கண்டம் பண்ணிட்டாத.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் சார்.
ஓ விட்டா மூச்சு முப்பது வாட்டி அவர் தான் வணக்கம் வணக்கம் சொல்லிட்டு இருக்காரு, ஏன் அதே சொல்லிருக்கிற?
அவர் தான் திரும்ப திரும்ப வணக்கம் சொல்லுங்க வணக்கம் சொல்லுங்க கேட்குறாரு.
அந்த அளவுக்கு தான் அறிவு இல்லை, உனக்கு எங்க போச்சு புத்தி?
பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் பிடிச்சி பாண்டிச்சேரி போச்சு.
ஓ, உணவகம் நில்லா பேருந்தா?
மண்ணாங்கட்டி. இரு இரு, இப்ப யாருக்கு அறிவு இல்லைன்னு சொன்ன?
அதே கிளைமேக்ஸ்ல தெரியும்.
இருடா, நீ சொல்லையா.
அவர் தான் கிளைமேக்ஸ்ல தெரியும்னு சொல்லிட்டார்ல, எனக்கு மட்டும் எப்படி தெரியும்?
என்னை பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா?
பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே.
அப்ப பேசினா தெரியும்ன்றியா?
ஏய், மூடி நில்டா. ஆமா, இப்ப நீ எதுக்கு வந்த?
வரம் பார்க்க
ஏஜ் அதிகமா இருக்கே.
டேய், லேட் மேரேஜ்டா, ஏன்டா குழப்புற? இது மேட்ரிமனி டாட் காம். பேச்சுலரா வாங்க, ஃபேமிலியா போங்க. இப்ப சொல்லுங்க, நீங்க பேச்சுலரா ஃபேமிலி மேனா?
இப்போ பேச்சுலர், வீட்டுக்கு போனா ஃபேமிலி மேன்.
அப்புறம் ஐயோ, இவன் நம்மால விட மோசமான ஆளா இருக்கான் போல இருக்க. ஓ, எப்படியா இப்போ பேச்சுலரு வீட்டுக்கு போனா ஃபேமிலி மேனு?
நானே தனியா இருந்தா பேச்சுலர், ஒய்ஃபோட இருந்தா ஃபேமிலி மேன்.
அல்டிமேட் இல்ல சார்.
இருடா, யாருக்கு வரணும்னு பார்க்கணும்?
பையனுக்கு பொண்ணை பார்க்கணும், பொண்ணுக்கு பையனை பார்க்கணும்.
நாங்க ரெண்டு பேரும் இப்ப கீழ்ப்பாக்கம் போய் மென்டல் டாக்டரை பார்க்கணும்.
ஏண்டா
பின்ன என்ன சார், நாம வரனை பார்த்து பொண்ணுது பையன் இதுன்னு சொன்ன பிறகு தானே பையனும் பொண்ணு பார்க்க முடியும். இப்பவே அவன் பொண்ணு பார்க்கணும் பையனை பார்க்கணும் பேசுறான்.
அட அது இல்லைங்க, எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு ரெண்டு பேருக்கும் வரன் பார்க்கணும். உங்க மேட்ரிமானி டாட் காம்ல என்ன கண்டிஷனு?
பேச்சுலர் வந்தா ஃபேமிலியா போலாம்.
ஃபேமிலியா வந்தா பேச்சுலரா போலாம்.
எப்படிங்க?
புருஷன் பொண்டாட்டி வந்தா அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டையை மாட்டி விட்டு பிரிச்சு விட்டு டைவர்ஸ் வாங்கி கொடுத்து பேச்சுலர் ஆக்கிடுவோம்.
ஏய் இருடா, எங்கடா போற?
ஆ பின்ன நானும் என் ஒய்ஃபும் உங்க ஆஃபீஸ்க்கு வந்தான்னா ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் வாங்கி பிரிச்சு விட்டீங்கன்னா போங்க, நீங்களும் உங்க மேட்ரிமானி டாட் காமும்.
இருடா இருடா, வாங்க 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 வாங்க.
போயிட்டாங்க சார்.
காஃபி சாப்பிடலாம், டீ சாப்பிடலாம். இது மேட்ரிமோனி டாட் காம். பேச்சுலர் வாங்க, ஃபேமிலியா போங்க. பொண்ணு கருப்பா வேணுமா சிகப்பா வேணுமா, இல்லை வரதட்சணையா வேணுமா, இல்லை ஃப்ரீயா கட்டுவீங்களா? பொண்ணு பொண்ணு வேலை செய்யணுமா இல்லை வீட்டில் இருக்குமா? எது கேட்டாலும் கம்முன்னு இருக்கானே, செவிடங்காத செங்குதுன மாதிரி.
யோ, அவர் பாட்டு கேட்டுங்கிறாரு, நீ எதுக்கு தான் வந்த சொல்லு.
சார், இந்த அட்ரஸ் கேட்க வந்தேன் சார். சார், இந்த அட்ரஸ் எங்கன்னு சொன்னீங்கன்னா சைக்கிளை விட்டு போயிட்டேன், அது கொண்டு போய் ஒப்படைச்சிடுவோம் sir.
Osama bin Laden, Kabul Nagar, Dubai.
Sir, இவன் அந்த ஆளு சார்.
ஐயோ
எங்க சார் அவன் போயிட்டான் சார், போயிட்டான்.
போயிட்டானா? என்னடா எல்லாத்தையும் செஞ்சுட்டு செஞ்ச மாதிரி முடிச்சிட்டு இருக்கு.
சார்
எங்க உங்க வீட்டுக்காரர்ல
போயிட்டாரு.
ஐயோ, இந்த வயசுலயேவா?
யோ, என்னை விட்டுட்டு எவ்வளோ கூட்டின்னு ஓடிட்டாரு.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, எங்க சாரு உங்க புருஷனை தேடி கண்டுபிடிச்சு கொடுப்பாரு.
நான் கூப்பிட்டேன், நான் வரேன் பாப்பனா, வர்ற பொண்டாட்டிகளுக்கு புருஷன் தேடி கொடுக்கணுமா?
ரெண்டும் ஒண்ணுதான் சார்.
சும்மா இல்ல. பேச்சுலரா வாங்க, ஃபேமிலியா போங்க.
அதுக்கு தானே வந்திருக்கேன்.
கோபாலும் சொல்லுவாங்க ஐயா. ஆமா, என்ன வேணும்?
புருஷன், புது புருஷன் வேணும்.
அதான் ஓடி போயிட்டானே. ஓ அப்படியா?
அதுக்கு சார் இருக்காரு.
என்னது
இது சார் இருக்காரு, நல்லதா ஒரு ஐடியா கொடுப்பாருன்னு.
டேய், இந்த மூஞ்ச பார்த்தா ஐடியா ஒன்றும் தோண மாட்டேதுடா.
அதுக்கு தான் நீங்களே இது இப்ப நீங்களே எல்லாத்தையும் யோசிக்காதீங்க, என்னையும் கொஞ்சம் யோசிக்க விடுங்கன்னு. ஏமா, உனக்கு புருஷனை தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கறதுல எவ்வளவு பிரச்சனை பாத்தியா?
ஆமாம் சார், ஒன்னுலேருந்து நாலு வரைக்கும் பிரச்சனை இல்லாத ஓடிச்சு சார். அஞ்சுல தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி ஆறு ஏழுன்னு இசுன்னு போகுது.
அஞ்சு ஆறு ஏழா என்னம்மா அது?
புருஷன் தான். ஆனா ஏழாம் நம்பர் எனக்கு ராசியே இல்லை சார்.
ஆனா ஏழாம் நம்பர் எங்க சாருக்கு ரொம்ப ராசியான நம்பர்.
சிற்பாடிப்பேன் கல்யாணம் பண்ணிக்க மூஞ்சாது.
ஹலோ ஜென்டில்மேன், நான் மேக்கப் பண்ணிட்டு ஆபீஸ் போனா மேனேஜரே என்னை வச்சு கண்ணு வாங்காத பாப்பார்.
மேக்கப் இல்லாம போனா
இவனை வாட்ச்மேன் கூட பார்க்க மாட்டான்டா.
ஹலோ ஹலோ, பார்க்கலாமா பார்க்கலாமா? நாளைக்கே ஏழாவது புருஷனோட உங்க ஆபீஸ்ல வந்து நான் நிக்கிறேன்.
இல்லைன்னா
உங்க ஆபீஸ்லயே வந்து சம்பளம் இல்லாம அசிஸ்டண்டா காலம் ஃபுல்லா வேலை பார்ப்பேன்.
டேய், ரெண்டு டேஞ்சர் தான்டா.
வரட்டா?
சார், இந்த பொம்பளைக்கு மட்டும் ஏழாவது புருஷன் நீங்க அரேஞ்ச் பண்ணி விட்டீங்கன்னா நீங்க தப்பிச்சீங்க.
கிடைக்கலன்னா
இந்த ஆபீஸோட சேர்ந்து நீங்களும் மாட்டினீங்க.
ஐயோ.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். பேச்சலரா வாங்க, ஃபேமிலியா போங்க.
கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர்.
அட போயா, நீ வேற பயிறு இது மணல் கயிறுன்னு சொல்ல வந்த.
ஐயா, ஓ, யாருக்கு வரேன்னு பார்க்கணும்.
எனக்கு தான்.
ஏன் சார், ஏன் இவ்வளோ லேட் மேரேஜ்?
எனக்கு ஏற்கனவே இருபது வருஷம் முன்னாடி கல்யாணம் ஆயிடுச்சு சார்.
அப்புறம்
மேரேஜ் வரைக்கும் தான் மணப்பொண்ணு ஃபுல் மேக்கப்ல இருந்துச்சு.
சரி.
முதராத்திரி அன்னைக்கு மேக்கப் கலைச்சிட்டு பார்த்தா முத்திர முஞ்சி சார்.
ஐயோ,
ஐயோ,
அன்னைக்கு துபாய் போனோம் தான் சார்.
ஆ
இருபது வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் சார் வந்திருக்கேன்.
சார், அந்த ஏழாவது புருஷன் பொண்டாட்டி மேட்டரை இந்த ஆளு கமிட் பண்ணி விட்டுடலாமா?
சூப்பர் ஐடியாடா.
ஆ
கொஞ்சம் இருங்க, பொண்ணு வர சொல்றேன்.
அதுக்குள்ளவா?
ஆ
ஆமா, மேட்ரிமோனினா சும்மாவா? ஸ்பீடாச்சே.
ஆ
இருங்க.
நான் தான். ஆமாம், ஆஃபீஸ் கிளம்பி. ஆமாம், ஆ சீக்கிரம் வாங்க, உடனே வா, சீக்கிரம்.
உடனே வாங்க.
பொண்ணு இப்போ வந்துடும்.
சார்
வாமா.
கூப்பிட்டீங்களா சார்?
ஆமாம்மா, உனக்கு ஏழாம் பஸ் ரெடி.
என்ன பாருங்க, உங்க பொண்ணுதான்.
ஐயோ நீயா?
என்னங்க நீங்களா?
என்ன சார் ஆச்சு?
அந்த முத்திர மூஞ்சி இதான் சார். இதை பார்த்து தான் சார் நான் துபாய்க்கே ஓடினேன்.
ஐயோ
ஐயோ ஆளை விடுங்க.
கோபால் நில்லுங்க கோபால், விட்டுட்டு போகாதீங்க கோபால்.
டேய், என்னடா நடக்குது?
ஒன்றும் புரியலையே.
அப்பாடா, நான் தப்பிச்சேன்டா.
Sir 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 sir
எங்கம்மா உங்க துபாய் புருஷன்?
மறுபடியும் துபாயே ஓட்டார் சார்.
அதனால இப்ப என்ன பண்ண போறீங்க?
உங்க கூட நான் காலம் ஃபுல்லாக அக்ஷண்டா வேலை பார்க்குறேன் சார்.
ஐயோயோ,
போயிட்டாருமா, போமா. தெருக்கோடியில் வேற யாராவது இருந்தா பிடிச்சிக்க. அப்பாடா, எப்படியோ இந்த மேட்ரி மணி டாட் காம்க்கு ஆப்பு வச்சாச்சு. ஆமா, அடுத்து என்ன கெட்டப்பு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
Wait and see.
Dialogue பேசும்போது அவரே பார்த்து பேசணும் அவசியம் இல்லை. கொஞ்சம் கேமரா பார்த்தா ஜென்ரலாக பேசுங்க.
கேஷுவலா நீ பேசுகிற மாதிரி
இப்போ அவர் போட்டு கேட்கும்போது எப்படி கேட்குறீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கேட்குறீங்களா சார்,
முந்நூறு முந்நூறு.
உனக்கு எங்க போறது புத்தி?
அது அது போயிடும், அது போயிடும். ஓகே போயிடலாம்.
கியூ கொடுத்துட்றேன்.
Ready ready.
அது போல
ஆமா ஆமா, ரெடி டேக்.
ஒரிஜினலா.
தான் வந்திருக்காங்க. இரு சொல்லிட்டு போ, சொல்லிட்டு வந்து திரும்புங்க. அம்மா இருமா,
புது புருஷன் வேணும்.
விரல் வேணாமா?
டண்டனக்கா நக்கா நக்கா.